2,87,000 ரூபா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியை உங்கள் கையில் கொண்டு கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்டு வியூ பார்த்தீங்கன்னா சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே. நானும் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்திருக்கேன். எத்தனை பேர் கவனிச்சியே? முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க, இந்த இன்ஜினுக்கு நம்ம சர்வீஸ் வாரண்டி இருக்குது பார்த்தீங்களா, 16,000 கிலோமீட்டர். ஏன்னா இது டாப் ஸ்பீடில் நல்லா போகும், ஒரு 160 170லாம் போக வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த மாதிரி டயரை பார்த்தாலே ஒரு மூடு வரும், வண்டியை அப்படியே விரட்டி ஓட்டலான்ட்டு. வந்து பழைய ஒத்த குழாய் துப்பாக்கி தான் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபேமிலிக்கு ப்ளஸ் உங்களுக்கு காலேஜுக்கு இல்லை ஆஃபீஸ்க்கு டெய்லி யூசேஜுக்கு லாங் ரைடுக்கும் சூப்பரான வண்டிங்க. நான் வந்து டைகர் பைக்கை தேடிக்கிட்டு இருக்கேன். பணக்காரன் பணத்தை பரனில் போட்டு வச்சுருந்தாலும் அந்த பணத்துக்கு தான் இந்த உலகம் மதிப்பு கொடுக்கும் பற்றிலா. அதே மாதிரி triumph இவ்வளோ நாளாக பணக்காரன் வீட்டு காசுக்கு மட்டும் மதிப்பு கொடுத்துட்டு பைக் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் வாங்கி அனுபவிங்கடே, பண்டிகையை கொண்டாடுங்கடே அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் வைஸ்லேயும் பைக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் 400 ccயில் யாருமே தர முடியாத ஒரு செக்மெண்ட்டில் லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், scrambler 400Xன்னு சொல்லிட்டு. அது கூட 3 தாண்டி 3 லட்சத்தை தாண்டி வருது. நீங்கள் இது 3 லட்சம்லாம் கொண்டு போக வேண்டாம். உங்களோட வீட்டில் ஆக்டிவாக கிட்டியாக வண்டி கிடந்துச்சுன்னா விற்றுட்டு பாதி காசு ஏதாவது தேத்திட்டு ஒரு 2,87,000 ரூபா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியை உங்கள் கையில் கொண்டு கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு ப்ரீமியமான triumph கம்பெனிலேருந்து ஒரு தரமான ஒரு பைக்கு. புல்லட்டு புல்லட்டு புல்லட்டு, என்னடே புல்லட்டு, மேல் வீட்டுக்காரன் வச்சுருக்கான், ஏற்று வீட்டுக்காரன் வச்சுருக்கான், கீழ் வீட்டுக்காரன் வச்சுருக்கான், சைடு வீட்டுக்காரன் வச்சுருக்கான். ஏன் பல பேர் சின்ன வீட்டுக்கு கொண்டு போகிறதே புல்லட்டாக தான் இருக்குது. அதனால் புல்லட்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு பெரிய ஒரு எனக்கு தெரிஞ்சு மாற்று விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய triumph 400 தான். நம்ம கொலாபரேட்டரில் வந்திருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த கொலாபரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேப்பரில் தான் இருக்குதுங்க, ப்ரொடக்ஷனில் இல்லை. அந்த அளவுக்கு பஜாஜுக்கும் இதுக்கும் வித்தியாச இன்ஜினியரிங் டெக்னாலஜியே வேறு. இந்த ஸ்பீடு 400க்கும் scrambler 400Xக்கும் இன்ஜினியரிங் டெக்னாலஜியில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. மற்றபடி ஏரோடைனமிக்ஸு அது இதுன்னு எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். Engine wise 40 bhp power, 37.5 Nm torque, அதுக்கப்புறம் அதே USD ஃபோக்ஸு, அதே வந்து 140 செக்ஷன் டயரு, அப்புறம் சீட்டு அதில் ஸ்பிளிட் சீட்டாக இருந்துச்சு, இதில் சிங்கிள் சீட்டாக இருக்குது. அதே 12 லிட்டரு டேங்க்கு, அதே வைடான ஹேண்டில் பாரு, அது என்ன நக்கல் கார்ட்ஸு அது இதுலாம் போட்டு கொஞ்சம் ஆஃப் ரோடு லுக்கில் இருந்துச்சு. இது வந்து டயரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக்கை ஸ்போர்ட்ஸ் டூரர் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டில் வைக்கணுங்கிறதுக்காக டயரும் இப்படிலாம் போட்டிருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு வண்டி. கண்டிப்பாக எல்லாரும் பலதரப்பட்ட, அதாவது இப்போ காலேஜ் படிக்கிற பசங்கள்லேருந்து நம்ம 65 வயசில் நீங்கள் பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட நீங்கள் வந்து புல்லட்டு ஷோரூமுக்கு ஃபஸ்ட்டு போறியல்ல, நீங்கள் அதை விட்டுட்டு இங்கிட்டு வாங்க. சரி, ஸோ இந்த வண்டியில் உட்காந்து காட்டுறேன். நான் வந்து 5.6க்குள்ளே இருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்க, என் டோ நல்லாவே ஒட்டுது, கீழே காலை இறங்குது. இப்போ ஒரு வேளை கொஞ்சம் ஓட்ட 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 நமக்கு காலை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான ஹைட்டில் தான் இருக்கும். இது ரொம்ப குள்ளமானவங்க ஓட்ட முடியுமா என்னன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் வந்து நல்லா ஷூ போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக ஓட்டலாம். இப்போ இது செப்பல் போட்டே ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட்டு வியூ பார்த்தீங்கன்னா சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே. எனக்கு நம்ம இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோமோ அதை தானங்க சொல்ல முடியும். கான்டினென்டல் ஜிடி மாரி இருக்குங்க. ஆமாம், சிரிக்காதிய, சத்தியமாக சொல்கிறேன். டேங்க் மட்டும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி அதோட டிசைனு, அது நம்ம வச்சிருக்கிற இந்த பொசிஷனை பார்க்கும்போது கான்டினென்டல் ஜிடியை ஓட்டின மாதிரி தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் இறங்கும் இருந்து நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வேணும்னா உங்களுக்கு இதை இறக்கி வச்சு கூட நீங்கள் ஓட்டிக்கிடுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு, பார்க்குறதுக்கும். அதுவும் யூஎஸ்டி போக்ஸா, இந்த சஸ்பென்ஷன் நம்ம கையில் ஒன்றுமே படாது. இது வந்து சிட்டி ரைடுக்கு ஒர்த்தான ஒரு வண்டிங்க. உண்மையில் சிட்டி ரைடுக்கு ஒர்த்தான வண்டி. கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறதுக்கு இந்த டிசைன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்த உடனே சரி ஓகே, இது வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணலாம் நம்மளை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நானும் வந்து இந்த வண்டியை 2-3 தடவைக்கு மேலே வந்து பார்த்துட்டேங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் தனித்தனியாக பார்க்கும்போது அதை ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. சத்தியமாக இது வந்து டோட்டலாகவே வந்து நம்ம மற்ற வண்டிகள் பார்க்குற மாதிரி இந்த வண்டிகள் பார்க்கக்கூடாது. முதல்ல பார்த்த உடனே அந்த சொன்ன மாதிரி பிடிக்காது, இல்லைன்னா வந்து இம்ப்ரெஸ் பண்ணாது. ஆனால் தனியாக பார்க்கும்போது ஒன்று ஒன்றுமே அந்த ப்ரீமியம், அந்த டிசைனு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சரியா? இது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். கொஞ்சம் குறைஞ்சது இந்த வண்டியை நம்ம வந்து ஒரு 10 வருஷம் வச்சுருந்தாலும் இந்த 10 வருஷமும் இந்த வண்டி நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃபீல்டு கொடுக்கும். அந்த ஃபீலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குதுங்க. அந்த இன்ஜினோட நாய்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அடிப்பொலியாக இருக்குது. சத்தியமாக இது வந்து நல்ல வண்டி தாங்க. நான் என்னை வந்து கமெண்ட்டில் நிறைய பேர் சொன்னீங்க, ட்ரையம்பை பற்றி நீ வந்து பேடாக ஒரு வீடியோ போட்டிருக்கியப்பா, அந்த வீடியோ நல்லா போச்சு, அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்கு. அந்த வீடியோ வந்து triumph ஏன் இப்படி வந்து கம்மியாக வந்து இறங்குறாங்க, ட்ரையம்ப்னாலே ஒரு மாசான ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மற்ற நீங்கள் வந்து பல லட்ச ரூபா செலவு பண்ணி triumph வாங்கி வச்சுருக்கவங்கெல்லாம் இப்போ வருத்தப்படுவாங்களே, 40 லட்சம் 30 லட்சம் 20 லட்சம்லாம் பைக் வாங்குறாங்க, அப்போ அவங்களுக்கும் இந்த 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து எதுக்கு போட்டேங்கிறது அந்த டைமில் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஏன்னா மனநிலை அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலே இந்த வண்டியை triumph நினச்சா 5 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. உண்மையிலே சொல்கிறேன், triumph வந்து 5 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். பட் அவங்க இந்த அளவுக்கு ப்ரீமியமாக இந்த அளவுக்கு வந்து பொருட்கள் குவாலிட்டியாக வச்சுட்டு அவங்க வந்து வெறும் 2,87,000 ரூபாய்க்கு விடுறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக பாராட்டணும். நம்ம பாக்கெட்டில் இருக்க காசுக்கு இந்த பைக்கு ரொம்ப ஒரு ஒர்த்தான மதிப்பு. சத்தியமாக நீங்கள் வந்து புல்லட் வாங்கணும்னு யாராவது நினச்சிங்கன்னா புல்லட் ஷோரூம் போயிட்டுருப்பீங்க தானே. அப்போ போகிறதுக்கு முன்னாடியே, நம்ம தூத்துக்குடியை பற்றி சொல்கிறேன், நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே triumph ஷோரூம் இருக்குங்க. அந்த ஷோரூமில் வந்து இறங்கி, எப்பா ஸ்பீடு 400 தா, நான் கொஞ்சம் பார்த்துக்கிடுறேன், இல்லை ஓட்டி பார்த்துக்கிடுறேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்தான்னு கண்டிப்பாக தருவாங்க. ஓட்டி பாருங்கள், அதை சுற்றி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு போங்க, அந்த பைக்கையும் பாருங்கள், அவங்கள்தையும் ஓட்டி பாருங்கள். அந்தோட ஃபிட் அண்ட் ஃபினிஷு, இதோட ஃபிட் அண்ட் ஃபினிஷு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. முடிவு உங்கள் கையில் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா இந்த வண்டி வந்து என்ன ஒரு நீங்கள் சமாச்சாரத்தை நீங்கள் வந்து புல்லட்டுக்கும் இதுக்கும் ஈக்குவலாக சொன்னாலும் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் சுத்தமாக தூள் தூளாக அடிபட்டு போயிடுவீங்க. இந்த வண்டியை நீங்கள் ஷோரூமில் காசை கொடுத்து வாங்கிட்டு ஆர்டிஓவில் நம்பர் போட்டு உங்கள் கையில் டெலிவரி கொடுப்பாங்கல்ல, அதுக்கப்புறம் இந்த ஷோரூம் இருக்கிற அட்ரஸே நீங்கள் மறந்துடலாம். ஆமாம், மறந்துடலாங்க. 1000 கிலோமீட்டரில் வந்துட்டு ஒரு செக்கப் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு ஆயிலை மாற்றி விடுவாங்க, அதை மட்டும் பண்ணிவிட்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், 16,000 கிலோமீட்டர் கழித்து தான் வரணும். அதாவது ஒரு வருஷம் கழித்து தான் நீங்கள் இந்த ஷோரூமுக்குள்ளே வரணும். இடையில நீங்கள் வரவே வேண்டாம் சாமி, உங்களை நாங்கள் யாரும் கூப்பிடலை அப்படின்னு triumph வந்து உங்களுக்கு 16,000 கிலோமீட்டர் இது சர்வீஸ் டியூரேஷன் கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு மேலே வேணுமா ஜாமி? எந்த வண்டி கொடுக்குது? அதுவே நம்ம ஒர்த்து பையிங், நம்மளோட பண மதிப்பு வந்து அந்தளவுக்கு போகுது. இப்போ புல்லட்லாம் வந்து 3000 5000த்தில் மாற்ற வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது இது 16,000ங்கும்போது அதோட காசு வேஸ்ட்டு பாருங்கள், நம்மளோட அலைச்சலை பாருங்கள், டைமை பாருங்கள், எல்லாமே வேஸ்ட்டு. பட் அது ஒன்றுக்காகவே வாங்கலாம். நான் சொல்கிறேன்ல, காயல் சொல்கிறேன், நீங்கள் நம்புங்க. பக்கத்தில் triumph ஷோரூம் இது வந்து தூத்துக்குடியில் இருக்குது, அப்புறம் மதுரையில் இருக்குது, அப்புறம் சென்னை, பெங்களூர் இங்கெல்லாம் இருக்குது. எங்கேயாவது உங்கள் பக்கத்தில் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ஒரு ரவுண்டு ஓட்டி பாருங்களேன், அப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், சரியா? ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிறது triumph ரெட் கலர். செம்ம சூப்பராக இருக்கு இல்லையா? நானும் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்துருக்கேன். எத்தனை பேர் கவனிச்சியே? நான் வந்து இந்த மாதிரி வண்டிகள் ரெட் கலர் வண்டியை பார்த்தாலே நானும் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்துடுறேங்க. ஸோ சூப்பரான ஒரு triumph speed 400 இருக்குது. லுக் வைஸில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருக்குல்ல, ரெட்ரோ லுக்கு. நம்ம ஃபேவரட்டாக எப்போவுமே பார்த்துட்டு இருக்கிற பைக்குகள் மாதிரியே தான் இருக்குது, ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இல்லை. பட் உள்ளே போனதுக்கப்புறம், பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் வித்தியாசங்கள் கொட்டி கிடக்குதுங்க. இது வந்து 398 cc engine, 40 PS power வந்து 8000 RPMல கொடுக்குதுங்க. 6500 RPMல 37.5 NM டார்க்கையும் கொடுக்குதுங்க. இது இன்ஜின் பார்த்தீங்கன்னா single cylinder liquid cool engine. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க. இந்த இன்ஜினுக்கு நம்ம சர்வீஸ் வாரண்டி இருக்குது பார்த்தீங்களா, 16,000 கிலோமீட்டரு டியூரேஷன் இருக்குதுங்க. நீங்கள் வண்டியை வாங்கிட்டு அந்த ஆளை நீங்கள் வீட்டுக்கு போயிட்டா 16,000 கிலோமீட்டர் இல்லை ஒரு வருஷம் கழித்து ஒரு ஷோரூமுக்கு வந்தால் போதும். முக்கியமாக இந்த இன்ஜின் வந்து 6 கியர் பாக்ஸை கொண்டிருக்குங்க. போதும்ல, 400 சிசினா 6 கியர் பாக்ஸ் வேணுமா இல்லையா? இவ்வளவு பார்த்துட்டு இந்த வண்டியோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவிய. 176 கிலோ தாங்க.
400cc engine 176 கிலோவில் இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் டவுட்டாகவும் இருக்குது. ஏன்னா இது டாப் ஸ்பீடில் நல்லா போகும், ஒரு 160 170லாம் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா triumph இன்ஜினு. ஆனால் அந்த ஸ்பீடுக்கு வந்து இது ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்கும் என்னங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா நான் ஒன்றும் இன்னும் டாப் ஸ்பீடெல்லாம் இதில் ஓட்டி பார்க்கல. இனிமேல் எந்த வண்டிக்குமே டாப் ஸ்பீடு ஓட்டியும் பார்க்க மாட்டேன். ஸோ அதனால டாப் ஸ்பீடு போனால் இது வெயிட்டு எப்படி பேலன்ஸ் ஆகுங்கிறது எனக்கு தெரியல. சப்போஸ் யாராவது வேலை வெயிட் பேலன்சிங் பார்த்துருந்தாங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த யூஎஸ்டி ஃபோக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 43 mm USD ஃபோக்ஸு சரியான ஒரு சைஸுங்க. இதுவும் வந்து ஸ்கிராம்ப்ளர் 400Xும் ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் ஹெட்லைட்டு, இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலு, அப்புறம் எல்லாமே ஓரளவு ஒரே மாதிரி தான். பட் டயர் வைஸில் வித்தியாசம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 110 டயர் கொடுத்துருக்காங்க, பேக்கில் 150 டயர் கொடுத்துருக்காங்க. அதாவது 110 70 R17 இந்த சைஸ் வருது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 150 60 R17 வருது. இந்த டயரோட இதை பார்த்தீங்களா, ஸ்போர்ட்ஸ் டைப்பில். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கிராம்ப்ளர் 400X கம்ப்ளீட்டாக ஆஃப் ரோடு பட்டன்ஸ் இருந்துச்சு. இதில் அப்படியே ஸ்போர்ட்ஸ் டைப்பில் செம்மையாக இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி டயரை பார்த்தாலே ஒரு மூடு வரும், வண்டியை அப்படியே விரட்டி ஓட்டலான்ட்டு. பட் ரைடருங்கிற விஷயத்தை தாண்டி ரேசராக மாறிடுறேன் ஐயா சாமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் மோனோஷாக்ஸ் சக்கப்சர் தான் போட்டிருக்காங்க. இது வந்து அட்ஜஸ்டபிளா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பட் வீல் ட்ராவல் நல்லாவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்பீட் 400 அப்படிங்கிற டிசைனுக்கு உள்ளே வந்து என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா பேட்டரி வச்சுருப்பாங்கன்னா இந்த இடத்துல வைக்கல, சீட்டுக்கு கீழே தான் பேட்டரி வச்சுருக்காங்க. 9 ஆம்ஸ் பேட்டரி வச்சுருக்காங்களாங்க. 400cc பற்றில கொஞ்சம் கூடுதலாக தான் பேட்டரி வைக்கணும். 12 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க்கு. இதில் வந்து E20, அதாவது எத்தனால் அதிகமாக கலந்த பெட்ரோல் போட்டுக்கிடலாம். இப்போ வர்ற வண்டி எல்லாமே அதானே இருக்குது. நம்ம நார்மலாக வந்து 400Xல் இருக்கிற அதே ரேடியேட்டர் தாங்க வெளியே தான் இருக்குது. ரேடியேட்டருடைய ஆயில் ஊற்றுறது வந்து அடியில் வச்சுருக்காங்க. இது இப்போ இது சிட்டி ரைடுங்கிறதுனால இதில் வந்து பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது. நம்ம அந்த வண்டியில் வந்த மாதிரி இந்த இடத்துல தான் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இன்பில்டாக உங்களுக்கு பம்பர் கொடுத்துட்றாங்க. இண்டிகேட்ரு, ஹெட்லைட் எல்லாமே LED தான். இந்த LED ஹெட்லைட்டும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விசிபிள் கொடுக்குதுன்னு தான் எனக்கு சொன்னாங்க. இதில் வந்து எக்ஸுங்கிற ஒரு இடத்துல லைட் எரியும், அந்த மாதிரி தான் இதுலேயுமே லைட் எரியுது பார்த்துடுங்க. பிளாஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கிராம்ப்ளர் 400X எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நல்ல ப்ரீமியமாக இருக்குது. கிளச்சு பிடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே. இது கண்ணாடி வந்து இதில் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறாதிய, இது வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வர்றது தான். நீங்கள் வேணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சென்டர்ஸ் இந்த இடத்துல மிரர் வரும் இல்லையா, இதுதான் அந்த வண்டியை கொடுக்கும்போது உங்களுக்கு தருவாங்க. பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஸ்ப்ளெண்டரில் இருக்க மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் குவாலிட்டியாக போட்டானே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ரோடுக்கு போடுற அந்த ஸ்கிராம்ப்ளர் எக்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு இல்லையா, இது வந்து வேறு மாதிரி இருக்குது. இதில் triumph அப்படின்னு அழகாக எழுதியிருக்காங்க. ஆனால் குட்டியாக தான் போடுறாங்க, எல்லாருமே குட்டியாக தான் போடுறாங்க, என்னத்துக்கும் தெரில. ஸோ இது பில்லியன் உட்கார்றதுக்கு கால் மிதியும் அழகாக ப்ரீமியமாக இருக்குது. அதுவும் சின்னதாக தான் இருக்குது. வேணும்னா உங்களுக்கு இந்த பக்கம் போட்டுக்கலாம். எக்ஸாஸ்ட்டு, ஆமாம் நம்ம பார்த்தோம்ல ரெட்டை குழல் துப்பாக்கி அங்கே போட்டிருந்தாச்சு. இது வந்து பழைய ஒத்த குழல் துப்பாக்கி தான் போட்டிருக்காங்க. இது வந்து சில்வர் சைலன்சருங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலும் இந்த வண்டிக்கு இப்படி தான் போடணும் அப்படின்னு இருக்கா என்னன்னு தெரியல. ரெட்ரோ பைக்கிக்ஸ்லாம் கண்டிப்பாக வெளியே வந்து தான் ஆகணும், இது வேறு வழி இல்லை. ஒருவேளை இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லுக்கில் கொஞ்சம் போட்டிருந்தாங்க அப்படின்னு இந்த சைலன்சரை நம்ம குறை சொல்லலாம். இப்போ வந்து குறை சொல்லவே முடியாது. இந்த டைப்புக்கு இந்த மாடலுக்கு இப்படி போட்டால் தான் லைக்கு. அதுவும் நீளமாக போடாமல் மேலே தூக்குனாப்பில் கொஞ்சம் போட்டிருக்காங்க பற்றிலா, கீழேருந்து வந்து அப்படி மேலே போட, அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கை காட்டுதுல வண்டிக்கு. உங்களுக்கு ரெட்ரோ பைக் என்ன எல்லாமே கீழேருந்து நேராக வந்து இந்த செயினுக்கு பக்கத்தில் வந்து நிற்கும் இல்லையா? நம்மளுடைய ராயல் என்ஃபீல்டு புல்லட்டுக்குனாலும் சரி, ஹோண்டா ஹைனஸுக்குனாலும் சரி, எல்லாத்துக்குமே அப்படி நீளமாக நிற்கும். அது இல்லாமல் இதில் கொஞ்சம் அப்படி அப்கிரேடாக கொடுத்துருக்கிறது ஒரு பசங்களை சுண்டி இழுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். பசங்கன்னா எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைலன்சர் டிசைன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி தான், அதே வண்டியில் இருக்கிறது ரெண்டு மாடல்லையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. நமக்கு கிராப் ரயில் வந்து அதில் தனித்தனியாக இருந்துச்சு, இதில் வந்து அப்படியே சேர்ந்தாப்புல இருக்குது. அதில் வந்து இப்படி கொம்பு மாதிரி முடிஞ்சிடும். இது வந்து ஏன்னா அது ஸ்பிளிட் சீட்டு, இது வந்து சிங்கிள் சீட்டுங்க. இது வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக தான் இருக்குது. சிங்கிள் சீட்டுங்கும் போது நீங்கள் ஒரு 2 பேர் ஈஸியாக உட்காந்துக்கலாம். ஒரு ஆள் பெருசாக ஒரு ஆள் உட்காந்தாலும் சரி, பின்னாடி உட்காந்தாலும் சரி, ஃபேமிலிக்கு வந்து செமையாக செட் ஆகும். உண்மையிலே எனக்கு இதான் ஃபேமிலிக்கு ப்ளஸ் உங்களுக்கு காலேஜுக்கு இல்லை ஆஃபீஸ்க்கு டெய்லி யூசேஜுக்கு டெய்லி ஒரு 200 கிலோமீட்டர் 3 ஓட்டுறீங்க இல்லை 100 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எப்போவுமே நம்ம வந்து புல்லட்டு புல்லட்டு புல்லட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் நம்மளும் triumph பைக் வச்சுருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் மாறலாம் இல்லையா? இந்த பேருக்காக மாறாண்டா. இந்த இன்ஜின் பார்த்தீங்களா, இந்த இன்ஜின் வந்து அடிபொலியாக இருக்குதுங்க. அந்த இன்ஜினுக்காக மாறுங்க. நான் எப்போவுமே இந்த ரெண்டு வீடியோலையும் சரி பேரை பேரை முக்கியத்துவப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அந்த பேருக்கு இந்த இன்ஜின் வந்து அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. இந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மாடல்லையுமே இல்லை. இது கம்ப்ளீட்டாக வந்து இந்த 400க்காகவே இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் KTM 390யோட இன்ஜினோ இல்லைனா டாமினார் 400ஓட இன்ஜினோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த we shape box வச்ச ஒரு இன்ஜினு இந்த ட்ரையம்புக்காகவே புதுசாக அவங்க மேனுஃபேக்சர் பண்ண இன்ஜின். அதனால் இதில் வந்து நிறைய ஒரு லாபம்லாம் இருக்குது நமக்கு. 400ஓட கிளச் பிளேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு, மல்டிபிள், ஸ்லிப்பர் கிளச் இந்த மூணுமே இருக்குது. ஆக்சிலேட்டர் வந்து புதுமையான ஒரு ஆக்சிலேட்டருங்க. நான் இதை ஸ்கிராம்ப்ளர்லேயும் சொல்ல மறந்துட்டேன். எலக்ட்ரானிக் ஆக்சிலேட்டராங்க இது. நம்ம வந்து த்ராட்டல் பை ஒயர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு உங்கள் பேர் வேறு வச்சுருக்காங்க, எலக்ட்ரானிக் த்ராட்டல் ஒயர் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம வித்தியாசமான ஒரு டெக்னாலஜிங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா 102 mm தான். எந்த அளவுக்கு உங்களுக்கு சிட்டி ரைடு நல்லா இருக்கும் நீங்களே பார்த்துக்கிடுங்க. இதை வந்து சிட்டி ரைடு மட்டும் தான் யூஸ் பண்ணலாமா? கொஞ்சம் லாங் ரைடு போனால் 400 cc வச்சுட்டு சிட்டிக்குள்ளே மட்டும் தான் ஓட்டிட்டு இருக்க முடியுமா? 400 வச்சுட்டு நம்ம போக முடியாதா அப்படின்னா ஒரு நீங்கள் 100 120க்குள்ளே அப்படியே க்ரோஸ் பண்ணிக்கிட்டு உங்களால் கண்டிப்பாக போக முடியும். ஒரு லாங் ரைடு ஒரு நாளைக்கு 500 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டுறீங்கன்னா கூட இதை வந்து ஒரு 100 கிலோமீட்டர் க்ரூஸ் பண்ணுறது ஓகே அப்படின்னாச்சுன்னா பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டாப் ஸ்பீடு எடுத்து நம்ம போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜின் கதறும், அதோடைய ஹீட்டு கண்டிப்பாக உங்கள் காலில் படும். ஹீட்டு படப்பட உங்களுக்கு எரிச்சல் ஆகும், என்னடா வண்டி இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு நீங்கள் 80 100 120 வரைக்கும் க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி லாங் ரைடுக்கும் சூப்பரான வண்டிங்க.
இப்போ நம்ம அந்த அப்படியே சாவியை பார்ப்போமா, இதுவும் அதுவும் வந்து ஒன்றா இல்லை வேறு வேறையான்னு பார்ப்போம். இல்லை அப்படியே தான் இருக்குது. ஸ்பீடா மீட்டரில் வந்து அனலாக் மீட்டர் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து டிஜிட்டல் மீட்டர் இந்த பக்கம் இருக்குது. அதே மாதிரி தான் RPM உள்ளே இருக்குது.
சைடு ஸ்டாண்டு, டைமு, அதுக்கப்புறம் கியர் எத்தனை கிடக்குது, நியூட்ரல், இந்த கியர் இண்டிகேட்டர் தான் வந்து பெருசாக உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்களேன், கியர் போடுறேன் இப்போது. இந்த 1 2ன்னு உங்களுக்கு பெருசாக இருக்குதா? பெருசாக இருந்த உடனே உங்களுக்கு வண்டி ஓட்டும் போது கியர் எத்தனையில் கிடக்குங்கிறது பெருசாக தெரியும். ஆர்பிஎம், இதில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து எந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷனும் இல்லாத ஒரு வண்டிங்க. இப்போ எல்லாருக்கும் தேவையான அடிப்படையான ஒரு விஷயம் என்னது, யூஎஸ்பி போர்ட்டு. அது இந்த கொடுத்துருக்காங்க. அது போதாதான் நமக்கு சாமி. அது வந்து அது மழையில் நனையாவெல்லாம் செய்யாது. தலைகீழ நெச்சா நேராக கொடுக்கல, இப்படி சைடில் கொடுத்துருக்காங்க. எல்லாம் தண்ணி போகாது உள்ள. ப்ரீமியமான ஒரு லுக்குங்க. வண்டியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வி ஷேப்பில் ஒரு மாதிரி ஒரு ஹெட்டு வந்து செமையாக இருக்குல்ல, யூனிக்காக இருக்குது. டி அப்படிங்கிற ஒரு லோகோ, அதாவது ட்ரையம்போடைய லோகோ அப்படியே இருக்குதுல்ல உங்களுக்கு.
அந்த சைலன்சருடைய நோட்டை சொல்கிறேன் உங்களுக்கு. ஸ்கிராம்ப்ளர் 400Xக்கும் ஸ்பீட் 400க்கும் என்ன வித்தியாசம் சைலன்சரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வண்டி ஆன் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் டைமிங் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. இப்போ இந்த வண்டியோட சவுண்டை பாருங்களேன், த்ராட்டல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. த்ராட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அட்டா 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 அட்டா. பட் ஆனால் அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க.
ஏன்னா அது ரெட்டை குழல் துப்பாக்கி, இது ஒத்த குழல் துப்பாக்கி. ரெட்டை குழல் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த ட்ரையம்போடைய ரா சவுண்டு எனக்கு கேட்டுச்சு. இதில் வந்து நார்மலாக நம்ம நார்மல்னு சொல்ல முடியாது, இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. பட் அந்த அளவுக்கு நம்ம இம்ப்ரெஸ் பண்ணல. ஒருவேளை ரைட்டில் போகும்போது நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுமா என்னன்னு தெரியல. அது ரெட்டை குழல் வேறு லெவலில் இருந்துச்சுங்க இப்படி ஸ்டார்ட் பண்ணுமுலேருந்தே. ஆனால் இது வந்து த்ராட்டல், எலக்ட்ரானிக் த்ராட்டல்ன்றாங்களா, வேற லெவலில் இருக்குது.
ஃபைனலாக நம்ம வந்து ஸ்பீடு 400, scrambler 400X இந்த ரெண்டையுமே வந்து ஒப்பிட்டு பார்த்தோம். இல்லைன்னா தனித்தனியாகவும் வீடியோ போட்டாச்சு. triumph கம்பெனிலேருந்து விடைபெற்றுகிறேன். இன்னொரு triumph ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த வண்டியை கண்டிப்பாக வீடியோ போடலாம். எத்தனை பேருக்கு ட்ரையம்பில் டைகர் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து டைகர் பைக்கை தேடிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னு கேட்குறீங்களா? வீடியோ போடுறதுக்கு தான். ஓட்டி பார்க்குறதுக்கு நினச்சிங்களோ? சத்தியமாக இல்லை சாமி, அதுக்கெல்லாம் என் பொண்டாட்டி விட மாட்டா. சரி, ஓட்டி பார்த்துட்டு அது எப்படி இருக்குங்கிறத triumph டைகரில் போடுவோம். அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். triumph ஷோரூம்லேருந்து கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானு டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.